கருக் கொண்ட மேகங்கள் கண்ணிமைக்க மறக்க கருக் கொண்ட மேகங்கள் கண்ணிமைக்க மறக்க கரிய விழிப் பார்வைதனை மின்னல் படம் பிடிக்க செல்லச் சிணுங்கலில் பித்தம் தலைக்கேற செல்லச் சிணுங்கலில் பித்தம் தலைக்கேற இடிடம இடிடம தண்டோரா போட கருக் கொண்ட மேகங்கள் கண்ணிமைக்க மறக்க கரிய விழி பார்வைதனை மின்னல் படம் பிடிக்க செல்லச் சிணுங்கலில் பித்தம் தலைக்கேற இடிடம இடிடம இடி டம தண்டோரா போட கருக் கொண்ட மேகங்கள் கண்ணிமைக்க மறக்க சிரிக்கும் மேகம் மழையாய் மழையாய் சிரிக்கும் மேகம் மழையாய் மழையாய் ஆனந்த கூத்தாட ஆனந்த கூத்தாட சிரிக்கும் மேகம் மழையாய் மழையாய் ஆனந்த கூத்தாட ஆனந்த கூத்தாட விரிந்து வழியும் வெண்பொதியாய் அருவி விரிந்தே வழியும் வெண்பொதியாய் அருவி Mahizhndhe thaanum கூச்சல் போடும் சய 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 சங்கீதம் பாட சய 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 சங்கீதம் பாட தடுமக வேகத்தில் கரை புரண்டோடிடும் பாறை தனில் மோதி வானெட்டி பிடிக்கும் சய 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 சங்கீதம் பாடும் இரு கரை அடைத்து நாணையுடன் ஆடும் இரு கரை அடைத்து நாணையுடன் ஆடும் பச்சிளம் கொடிகளை தலை கோதி செல்லும் சய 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 சங்கீதம் பாடும் சய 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 சங்கீதம் பாடும் காடு மலை தாண்டி வரும் பாதை எங்கும் காடு மலை தாண்டி வரும் பாதை எங்கும் சய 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 சங்கீதம் பாடும் சய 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 சல சங்கீதம் பாடும். கருக் கொண்ட மேகங்கள் கண்ணிமைக்க மறக்க கரிய விழி பார்வைதனை மின்னல் படம் பிடிக்க செல்லச் சிணுங்கலில் பித்தம் தலைக்கேற செல்லச் சிணுங்கலில் பித்தம் தலைக்கேற இடிடம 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 தண்டோரா போட கருக் கொண்ட மேகங்கள் கண்ணிமைக்க மறக்க கருக் கொண்ட மேகங்கள் கண்ணிமைக்க மறக்க கருக் கொண்ட மேகங்கள் கண்ணிமைக்க மறக்க கண்ணிமைக்க மறக்க கண்ணிமைக்க மறக்க.